அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. மாணிக்க சாமிகள் இழந்த வாழ்வை மீட்டுத் தரும் அதிசய siddhar. வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கும் மகான். 4 வருடங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த மாணிக்க சாமிகள். மாணிக்க சாமிகளின் சொந்த ஊர் குற்றாலம் செல்லும் வழியில் அமைந்துள்ள வாசுதேவநல்லூர் என்று சொல்லப்படுகிறது. மதுரையில் பூக்கடை வியாபாரம் செய்து வந்துள்ளார். திருமணம் முடித்த மறுநாளே வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார் மாணிக்க சாமிகள். இன்றும் சாமிகளின் துணைவியார் மதுரையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்றனர்.
இவர் தான் சார் மாணிக்க சுவாமிகள். இவர் வந்து இந்த இடத்துக்கு வந்து 50-60 வருஷம் ஆச்சு. இவர் வந்து சங்கரானசாமி இருக்கும்போது வந்துட்டார். அவர் சங்கரானசாமி அடக்கமாக இவர் மட்டும் இருந்தார். இவர் இருக்கும்போது மதுரை முனீஸ்வர சுவாமிகள் வந்துட்டாங்க. இவர் சொந்த ஊர் வந்து வாசுதேவநல்லூர். ஆனால் வாழ்ந்தது வந்து மதுரை. மதுரையில் பூக்கடை வச்சுருந்தவர். சிறு வயசுல வெளியேறி வீட்டை விட்டு கல்யாணம் முடிச்சோன்னே, கல்யாணம் முடித்த மறுநாள் வீட்டை விட்டு வெளியேறி போயிட்டார். கொஞ்ச நாளில் போயிட்டு குழந்தை பாக்கியம், குழந்தைகள்லாம் கிடையாது இவருக்கு. மனைவி மட்டும் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க, மதுரை செல்லூரில் இருக்காங்க.
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் குளிக்காமல் இருந்தும் அவர் மீது முகம் சுளிக்கும்படியான எந்த ஒரு வாடையும் வீசவில்லை என்றும் 90 வயது வரை வாழ்ந்தவர் என்றும் பூர்வஜன்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே இவருடைய ஜீவசமாதியை தரிசிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது.
இங்கே வந்து அப்படியே இருந்தவர் சங்கரானசாமி கூட போது இவர் இருந்தவர். இவர் வந்து பஜாருக்குள்ளே போயிட்டு வருவார். சாலிய சமுதாயம் பஜார் இருக்குது நெசவாளர் காலனிக்குள்ளே. அங்கே போய் பிச்சை எடுத்துட்டு வருவார் டெய்லி. இவர் கடை கடையை கூப்பிட்டு இழுத்து எல்லோரும் கூப்பிட்டு காப்பி சாப்பிட்டு டீ சாப்பிட்டு கூப்பிடுவாங்க.
யார் வீட்டுக்கு போனால் அது விசேஷமாக இருக்கும். வீட்டுக்கு நுழைஞ்சாரான், அதுக்காண்டி இவர் இழுத்து கூப்பிட்டு போவாங்க எல்லோரும். பஜாருக்குள்ளே போயிட்டு வந்து ஒருத்தர் இவர் தான்.
மாணிக்க சாமிகள் ஜீவசமாதி உள்ள அந்த இடத்தில் அமர்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காமல் 4 வருடங்கள் 1988 முதல் 1992 வரை ஒரே இடத்தில் மாணிக்க சாமிகள் அமர்ந்திருந்தார் என்ற அதிர்ச்சி கலந்த உண்மையை கேட்கும்போது ஆச்சரியமாக மட்டுமல்ல, உச்சகட்ட அதிசயமுமாய் இருந்தது.
இவர் வந்து 40 வருஷம் குளிக்க மாட்டார், பழுத்து வைக்க மாட்டார். இந்த நான் உட்காந்துருக்க இடத்துல எந்திரிக்காமல் 4 வருஷம் உட்காந்தவர், எந்திரிக்காமல். ஆனால் உடம்புல ஒரு வீச்சம் இருக்காது சார். மேலே 5 சட்டை போட்டிருப்பார், கையில் விஷயம் கட்டியிருப்பார், உடம்புல ஒரு வீச்சம் இருக்காது. ஜம ஜமன் மணக்கும். வாரத்துக்கு 15 நாளைக்கு ஒரு நாள் விட்ட மாதிரி போடுவாங்க, பிடிச்சிக்கிடுவாங்க பக்கத்தில் வந்து. 90 88லேருந்து 92 வரை உட்காந்தார் எந்திரிக்காமல். இப்போ எப்படி ஆசனம் போட்டு உட்காருவாங்க சார், மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார். இந்த பாதம் இங்கிட்டு இருக்கும், அங்கிட்டு தெக்க பார்த்து உட்காந்துருப்பார்.
ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் மாணிக்க சாமிகள் சுற்று வட்டாரத்தில் நடக்க இருக்கும் மரணங்களைப் பற்றி முன்கூட்டியே அவரைச் சுற்றி உள்ளவர்களிடம் கூறுவாராம். மாணிக்க சாமிகள் சொன்னது போலவே குறிப்பிட்ட அந்த நபர் சாமிகள் சொன்ன அந்த நாளில் மரணித்திருப்பாராம்.
ஆனால் இவர் என்ன நடக்க போகுது, ரோட்டில் வந்து ஏதாச்சும் யாரும் சாக போகிறாங்கன்னா இங்கே 4 கிலோ சாக போகுதுன்னு முதல்ல சொல்லிடுவார். அந்த ரோட்டில் நெசவாளர்கள் ஏற்றாப்புல ரோட்டில் சாக போகிறாங்க முன்னாடியே சொல்லிடுவார். இவர் ஒரு குரு பூஜை வந்து சார், இப்போ 33வது முடிஞ்சிச்சு. அடுத்து வர்றது 34வது குரு பூஜை. அடக்கமாகி 33 வருஷம் முடிஞ்சு இப்போ 34வது குரு பூஜை.
மாணிக்க சாமிகளின் ஜீவனானது அவரது உடலை விட்டு பிரிந்ததும் சாமிகளின் உடலை அவர் தங்கியிருந்த அறைக்கு வெளியே கிடத்தியிருந்தபோது சாமிகள் கிடத்தப்பட்டிருந்த அந்த இடத்தில் மட்டும் மழை பெய்தது அங்குள்ள மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது அச்சம்பவம்.
இவர் அடக்கமானக்கு சார், இவர் வெளியே தூக்கி வச்சுட்டாங்க. அவருக்கு மட்டும் மழை பெஞ்சுச்சு அப்படியே. இவருக்கு அதாவது இப்படி அடக்கமாயிட்டார். இறந்தோடனே தூக்கி வெளியே வச்சுட்டாங்க அசால்ட்டாக. அவருக்கு மட்டும் அப்படி, அவருக்கு மட்டும் நேர மழை ஒரு அரை மணி நேரம் அப்படியே பெஞ்சிச்சு. நேரம் பார்த்துருங்க சார். இவர் தான் என்னை இருக்க சொன்னார் இந்த இடத்துல வந்து. ஒரு 1990ல் 85ல் பார்த்தேன். பார்க்கும்போது நீ 1900 காலம் வரும்போது இங்கே வந்து சேவை செய்யி அப்படி என்னை இருக்க சொன்னவர் இவர் தான்.
மாணிக்க சாமிகள் தன்னை நாடி வரும் பக்தர்களின் கடனை அடைத்து அவர்களை கோடீஸ்வரராக ஆக்குவார் என்றும் இழந்த வாழ்வை மீட்டுத் தருவார் என்றும் அவருடைய பக்தர்களுக்கு இன்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது.
6 வாரமாக வாரோம். பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும், கால்கை சுகம் கொடுக்கணும், கடன் அடைக்கணும்.
ஆனால்
அதுக்கு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ கொஞ்சம் அடையுது.
கொஞ்சம் அடைஞ்சு வாராக, கொஞ்சம் நல்ல கடன் அடையணும், அதுக்கு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
பிறகு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தீருது என் மனசுக்குள்ளே. இப்போ என் மகனை கொஞ்சம் திருந்தி வராங்க. இந்த கோயிலுக்கு வந்த உடனே என் மகன் திருந்தினா நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னும் நாங்கள் கோயிலுக்கு வரோம், இன்னும் எங்களுக்கு நல்ல சுகத்தை அந்த தெய்வம் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நாங்கள் வரோம். பக்கத்தில் சந்தனமாரி கோயிலில் ஒரு பூசாரி சொன்னார். அந்த பூசாரி வேஷக்கெடுத்து தான் நாங்கள் வந்தோம். இப்போ அவர் சொன்னதுலேருந்து எங்களுக்கு நல்லா இருக்குது. மேலே சுகத்தை கொடுக்கு, வீட்டுக்கு நிம்மதி இல்லாமல் நிம்மதி இல்லை, நல்லா இருக்கோம் நாங்கள்.
சங்கரானந்த சாமிகள் மற்றும் முனீஸ்வர சாமிகள் இருவரும் படித்தவர்கள் என்றும் மாணிக்க சாமிகள் படிக்காதவர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் மாணிக்க சாமிகளின் உத்தரவுப்படிதான் சங்கரானந்த சாமிகள் மற்றும் மதுரை முனீஸ்வர சாமிகள் இருவரும் எந்த காரியத்தையும் செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
இல்லை சார், இவர் படிக்காதவர். இல்லை, இவர் 2 பேரும் வச்சு படித்தவங்க. மாணிக்க சுவாமி, மதுரை முனீஸ்வர சுவாமிகளும் சங்கரானந்தையும் படித்தவர். இவர் எதுவுமே படிக்காதவர். பூக்கூட வச்சு மதுரையில் நடத்தினவர், வாழ்ந்து பிறந்து வளர்ந்து வாசினவர். ஆனால் இந்த 3 பேர்த்தில் இவர் தான் முக்கியமானது. ஆனால் யாருக்கும் தெரியாது. இவர் உத்தரவு கொடுத்தாதே அவங்க 2 பேரும் செய்வாங்க எந்த காரியத்தையும். இவருடைய உத்தரவு இல்லாமல் 2 பேரும் எந்த காரியம் செய்ய மாட்டாங்க. அதனால எது கேட்டாலும் 3 பேருக்கு ஒரே மாதிரி கேட்க சொல்லுவேன். கேட்டு இவர் உத்தரவு இருந்தால் 2 பேரும் செஞ்சிருவாங்க, உடனே செஞ்சிருவாங்க, காரியம் நடக்கும்.
படிக்கவில்லை என்றாலும் அந்த அளவுக்கு ஆன்மீக ஞானம் உடையவராக இருந்துள்ளார் மாணிக்க சாமிகள். மாணிக்க சாமிகளை விட வயதில் மூத்தவரான மதுரை முனீஸ்வர சாமிகள் 1990இல் ஜீவசமாதி அடைய மாணிக்க சாமிகள் தனது 90வது வயதில் 1992ஆம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்துள்ளார். மார்கழி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் சாமிகளின் குருபூஜை விழாவானது இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இவர் ஒரு குரு பூஜை வந்து சார், இப்போ 33வது முடிஞ்சிச்சு. அடுத்து வர்றது 34வது குரு பூஜை. அடக்கமாகி 33 வருஷம் முடிஞ்சு இப்போ 34வது குரு பூஜை.
மாணிக்க சாமிகள் அமர்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காமல் 4 வருடங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அந்த சம்பவத்தை மையமாக வைத்து கோயம்புத்தூரில் ஒருவர் மிகப்பெரிய ஆராய்ச்சியை மேற்கொண்டு ஓர் ஆய்வுப் புத்தகமே வெளியிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
நிறைய சார், இவர் புக்கில் கோயம்புத்தூர்காரங்களாம் ஒரு புக்கே இப்போ ரிசர்ச் பண்ணி போட்டு எப்படி ஒரு மனிதன் 4 வருஷம் உட்காந்துறதுல உட்காரலாம்னு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. கோயம்புத்தூர் புக்கில் இருக்கார். அது இல்லை என்றைக்கும் ஒரு நாளைக்கு இந்த ரேஷன் அக்கு பாப்பார், அவ்வளோதான்.
அதுபோல மாணிக்க சாமிகளை நேரில் தரிசிக்க திண்டுக்கல்லிலிருந்து ஒரு பக்தர் மாதம் ஒருமுறை பிரியாணி பொட்டலத்துடன் சாமிகளின் கைகளில் அந்த உணவை கொடுத்துவிட்டுச் செல்வாராம்.
திண்டுக்கல் வந்து பிரியாணி கொண்டு வருவார் மாதம் மாதம் ஒரு நாள். அந்த பிரியாணியை வாங்கி ஒரு கூடக்குள்ள போட்டுருவார். அடுத்த மாதம் பிரியாணி கொண்டு வரும்போது அதை எடுத்து இதை போடுவார். அதான் அப்படியே இருக்கும் அந்த பிரியாணி, சுட சுட இருக்கும். பழைய பிரியாணி அப்படி சூடு அதே மாதிரி இருக்கும், அப்படியே இருக்கும்.
அமர்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காமல் குளிக்காமல் 4 வருடங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த மாணிக்க சாமிகளின் கொண்டையில் பூ வைத்தது மாதிரியான ஒரு புகைப்படமும், மதுரை பாபா மாணிக்க சாமிகளை குளிக்க வைத்து பாதபூஜை செய்து அமர வைத்த ஒரு புகைப்படமும் சாமிகளின் ஜீவசமாதியில் இருப்பதை காணலாம்.
ஒரே போட்டால் தான் சார். குளிக்க வச்சு எடுத்த படம். குளிக்காமல் எடுத்த படம் இங்கே இருக்குது. அது ப்ளக்ஸ் போடுவோம். குளிக்க இங்கே உட்காந்த இடத்துல எந்திரிக்காமல் நல்ல வருஷம் உட்காந்து அது ஒரு போட்டா இருக்குது, கொண்டையில் பூ வச்ச மாதிரி. இது வந்து குளிக்க வச்சு எடுத்து மதுரை பாபா குளிக்க வச்சு பாத பூஜை பண்ணி வந்து உட்கார வச்சார். பார்த்துருக்கேன். என் பையனுக்கே இவர் பேர் தான் வச்சிருக்கேன், மாணிக்கம்னு. இவர் தான் வச்சார். என் மகனுக்கு பேர் வச்சார், என் மகளுக்கும் பேர் வச்சார். தரிசனம் பண்ணுவேன். அப்பயே வருவேன். 80, நான் அப்பா வயசு, எனக்கு 21 வயசு. அப்போ வந்து ஆசீர்வாதம் கூறி அவரையும் சொன்னார், காலை வரும்போது நீங்கள் வந்து சேவை செய்ய விடான்னு சொல்லிட்டு போயிட்டார்.
வாழிய அருட்திரு மாணிக்க சாமிகளின் புகழ், வளர்க அருட்திரு மாணிக்க சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.